நல்லா இருக்கு. நல்லா இருக்கம்மா.
பசங்களுக்கு ஸ்கூல் ஆரம்பிக்க போகுது. குழந்தைங்களுக்கு லஞ்சாகவோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவோ ஹெல்த்தியாக கொஞ்சம் அட்ராக்டிவாக இந்த ரெசிபியை செய்து கொடுத்து பாருங்கள், happyயாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் சோம்பு, குட்டி குட்டியாக கட் பண்ணின பெரிய வெங்காயம் 1, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வந்ததும் தக்காளி 1, உப்பு அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடாயை மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை லோ ஹீட்டில் வச்சுடுங்க. 5 நிமிஷத்துலையே தக்காளி நல்லா வெந்துடும். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்திருக்கு. இனி மீடியம் சைஸ் முட்டைகோஸில் பாதி முட்டைகோஸை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். முட்டைகோஸை தக்காளி மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடாயை மூடி 5 நிமிஷம் நம்ம வேக விடணும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் கடாயை ஓப்பன் பண்ணுறேன். முட்டைகோஸ் மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்திருக்கு. இனி மிடில் சின்னதாக ஒரு குழி பறிச்சுட்டு 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 3 முட்டையும் உடச்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பும் நல்ல மிளகும் சேர்த்து முட்டையை பாதி வேகிற வரைக்கும் மிடிலேயே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா முட்டைகோஸ் கூட கலந்து விட்டுக்கணும். 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டிங்கன்னா முட்டையும் நல்லா வெந்துடும். ஃபைனலாக கொஞ்சம் மல்லித்தழை தூவி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா டேஸ்டியான முட்டைகோஸ் பொரியல் ரெடி பண்ணிட்டோம். இனி இதை நம்ம குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி அவங்களோட ஃபேவரட் ரெசிபியாக மாற்ற போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு தோசை தவாவில் நெய் சேர்த்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு குட்டி குட்டியாக தோசை வாத்துக்கோங்க. தோசைக்கு மேலே ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டைகோஸ் பொரியலை சேர்த்துடலாம். அப்படியே கொஞ்சம் சீஸும் சேர்த்து தவாவை மூடி வச்சிடணும். ஸ்டவ்வை லோ ஹீட்டில் வச்சு தோசையை வேக விடுங்க. 2 நிமிஷத்தில் தோசை ரெடி ஆகிடும். பாருங்கள், குழந்தைங்களுக்கு பிடித்தமான ஒரு ஹெல்த்தியான தோசையை நம்ம ரெடி பண்ணிட்டோம். நல்லா டேஸ்டாகவும் இருக்குங்க. குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.